தாம்பரம் அடுத்த முடிச்சூர் சாலையில் டாரஸ் லாரி மோதி மகன் கண்முன்னே பெண் உயிரிழந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளது. தாம்பரம் அடுத்த பழைய பெருங்களத்தூர் மாப்பூசி தெருவை சேர்ந்தவர் ஐம்பத்தி எட்டு வயதான விஜயா. உடல்நிலை சரியில்லாததால் மகன் நாகராஜனுடன் இருசக்கர வாகனத்தில் காட்டாங்குளத்தூரில் உள்ள மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு முடிச்சூர் சாலை வழியாக வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அதே மார்க்கத்தில் சென்ற டாரஸ் லாரியின் இடதுபுறத்தில் முன்னே செல்ல முயன்ற போது இருசக்கர வாகனம் நிலை தடுமாறியது. இதில் கீழே விழுந்த விஜயா மீது டாரஸ் லாரியின் பின்பக்க சக்கரம் மோதியதில் விஜயா சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக பலியானார். மகன் நாகராஜன் கண்முன்பாக நடந்த இந்த விபத்தில் தாய் உயிரிழந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனால் அச்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து டாரஸ் லாரி ஓட்டுநர் ரமேஷை கைது செய்து தற்போது விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.